திமுக முன்னாள் தென்மண்டல அமைப்புச் செயலர் மு க அழகிரியை திமுகவில் இணைப்பது குறித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முடிவு செய்வார் என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் திமுகவுக்காக அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மதுரையில் பரப்புரை மேற்கொண்டார். அதற்கிடையே மதுரை அழகர் கோவில் சாலையில் அமைந்துள்ள தனியார் உணவு விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக அரசின் மீது தமிழக மக்களுக்கு அதிருப்தி நிலவுகிறது, ஆகையால் அவர்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றும் மதுரையில் பல்வேறு தரப்பினரை சந்தித்து பேசிய போது இதைத்தான் உணர முடிந்ததாக தெரிவித்தார். 10 ஆண்டுகளாக எந்தவித நல்ல திட்டங்களையும் இவர்கள் கொண்டு வரவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுவதாகவும் தெரிவித்தார். விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வோம் என கடந்த ஜனவரி மாதம் முதலே ஸ்டாலின் கூறி வருகிறார். சசிகலாவை அதிமுகவினர்தான் சின்னம்மா அம்மா என்றெல்லாம் பாராட்டி பேசினார்கள். இன்று திமுகவின் பி டீம் என்று கூறுவது நகைப்பாக உள்ளது என்றும் திமுக என்றும் நேரடி அரசியல்தான் செய்யும் என்றார். இந்த ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் சொல்கின்ற அதே நேரத்தில் கடந்த திமுக ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட பல நல்ல திட்டங்களை தாங்கள் சொல்லியே மக்களை சந்திக்கிறோம் என்றும் 110 விதியின் கீழ் பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறார்கள், ஆனால் அதனை செயல்படுத்துகிறார்களா என்றால் உண்மை இல்லை என்றார்.
இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க தான் வந்து சின்னம்மா இல்ல அம்மா எங்களுக்கு அவங்க தான் எல்லாம் அப்படின்னு சொன்னவர்கள் இன்னைக்கு வந்து சிறையிலிருந்து வெளிவரக்கூடிய உடல் நலம் இல்லாத ஒரு அம்மையாரை பார்த்து மிகவும் தரக்குறைவான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்க வந்து பிஜேபியோட பி டீமா இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த பி டீமும் தேவையில்லை. நாங்க வந்து நேரடியாக அரசியல் செய்ய தெரிந்தவர்கள், அதை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இவங்க வந்து செய்யாத விஷயங்களை செய்ததாக சொல்லி வந்து வாக்கு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய விளம்பரம் அதுல கூட வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம், முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோங்கிறாங்க. உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், எந்த முதலீடும் வரவில்லை தமிழ்நாட்டுக்கு, எந்த வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படவில்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக தெரிந்த ஒன்று. அதனால செய்யாததையெல்லாம் செய்ததாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கிறோம். மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவோம் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு. ஏன் இப்ப வந்து 110ல எத்தனையோ மதுரைக்காகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நாங்க பல விஷயங்களை அறிவிக்கிறோம்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் எதையாவது ஒன்றை செய்து முடித்திருக்கிறார்களா? நான் தொடர்ந்து சொல்லுவது போல வந்து அடிக்கல் நாட்டுகிறார்கள், நாங்க செய்வோம் செய்வோம்னு பணம் ஒதுக்கீடு செய்கிறோம் என்று அறிவிக்கிறார்களே தவிர அந்த அறிவிப்புகளை தாண்டி எதையும் செய்து முடித்ததாக இதுவரைக்கும் சரித்திரமே கிடையாது.
அதுவும் இல்லாம இப்போ வந்து அதிமுக வந்து மொபைல் மூலமாவே
இல்லைங்க, அவர் நிலைப்பாடு எடுத்து முடிந்த ஒன்று தலைவர் கலைஞர் அவர்களே ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறார். அதை தாண்டி யாரும் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி எடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் அதை தளபதி அவர்கள் எடுப்பார். அவங்க பிஜேபியோட அப்ப பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறது வந்து தவறு என்று அவர்களே ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா? நேரத்துல பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதோ இல்லைன்னா வந்து கூட்டணிகள் வந்து வேற மாதிரி அமையிறதோ வந்து எல்லாமே வெளியில இருந்து பல பேர் வந்து அதை பற்றி ஆருடங்கள் சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனா கூட்டணியில யார் இருப்பார்கள், எந்த கூட்டணி அமைய போகிறது, எந்த கூட்டணி இருக்கக்கூடிய கூட்டணி தொடரும் என்றுதான் தளபதி அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் அது திராவிட முன்னேற்ற கழக தலைமை முடிவெடுக்கும். மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். வந்து மனுக்கள் வாங்க ஆரம்பிச்ச அப்புறம் நீங்க வந்து இப்போ நம்பர் கொடுத்து நீங்க இத்தனை நாள் பண்ணிருக்கலாமே. இத்தனை நாள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் மக்கள் வந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை தேவைகள் நடக்கல அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த பகுதியில வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்கு. தேம்சா மாத்திரைன்னு சொன்னாங்க வைகைய, நுரைதான் வந்து பொங்கி வழிந்து ஓடி வந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது எத்தனையோ அறிவிப்புகள், ஆனா எதையுமே வந்து செய்து முடிக்காத ஒரு ஆட்சி தான் இங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால இவங்களுக்கு வந்து பேசுறதுக்கான எந்த தகுதியும் கிடையாது. தளபதி இப்ப ஆட்சியில இல்ல, ஆனால் மனுக்கள் வாங்குகிறார். ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாள்ல செய்து முடிப்பேன் என்று உறுதி அளித்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுக்குறேன்னு சொன்னப்ப யாருமே கொடுக்க முடியாதுன்னு தான் சொன்ன விமர்சனங்கள் எழுந்தது. அது செய்து முடித்தாரா இல்லையா? 7000 கோடி விவசாய கடனை ரத்து செய்கிறேன் என்று சொன்ன போது இது வந்து வெற்று வாக்குறுதி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா செய்து நிறைவேற்றி காட்டி தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இல்ல, அதை கவர்வதற்கு திமுக எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அதிமுக வந்து ஆட்சி நடத்தக்கூடிய விதத்திலேயே பெண்கள் வந்து இன்னைக்கு வெறுத்து போய் இந்த ஆட்சி வேண்டாம், திராவிட முன்னேற்ற கழகம் ரேஷன் கடையில எந்த பொருளும் சரியா கிடைக்கிறது கிடையாது, சுய உதவி குழுக்கள் இன்னைக்கு செயல்படுறதே கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. pollachi யில நடந்த சம்பவங்கள்லாம் வந்து இன்னைக்கும் அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கல. அதே மாதிரி kaniyakumari யில நடந்திருக்கு. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். இப்படி வந்து போய் காவல்துறையில வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரியா நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. 15% கேசஸ் கூட வந்து அவங்க அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கிறது கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பெண்கள் வந்து ஏன் வந்து அதிமுகவுக்கு இனிமேலையும் வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் தேடிட்டே இருந்தேன் காலையில இருந்து. அவர் வந்து பார்த்துட்டு போகட்டும், சகோதரி வரட்டும் என்று அன்போடு அழைத்திருந்தார். வந்து பார்த்துட்டு போகட்டும்னு சொன்னாரு. நானும் தேடிட்டே இருந்தேன். திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட பாலம் கூட வந்து ரெண்டு பக்கம் முடிச்சுட்டு மூணாவது பகுதியை முடிக்காம இன்னைக்கு அது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு ஆபத்தை, அச்சுறுத்தலை உருவாக்கக்கூடிய விதமாக பாதி கட்டி முடிக்கப்பட்ட பாலமாக அது இருக்கு. இப்படி பல விஷயங்கள் வந்து நாங்க கொண்டு வந்ததே செய்து முடிக்கவில்லை. ஆனா எந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது வந்து பார்க்கட்டும்னு சொன்னாரு. எனக்கு தெரிந்து ஒன்றுமில்லை. மாவட்ட செயலாளர்கிட்டயும் நான் கேட்டேன், அவருக்கும் தெரியல.
அதிமுக
There is nothing called non-Dravidian in Tamil Nadu. Everything is Dravidian, and if you do not have an understanding of what our people want and what this state stands for, then you can never go anywhere in Tamil Nadu. ADMK has issues with other parties claiming his legacy, then they have to sort it out with them. தேர்தல் அறிக்கையும் தளபதி ரெண்டுமே வந்து கதாநாயகர்களாக இருப்பார்.
Ma'am, chennai Covai பார்த்துருக்கீங்க,
அது குறித்த நிலைப்பாட்டை தான் நாங்கள் வந்து பாராளுமன்றத்திலையும் தெரிவிச்சிருக்கோம். தளபதி வந்து அதை மேற்கொண்டு எப்படி வந்து எடுத்துட்டு போகணுங்கிறதையும் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தெரியும். I think DMK is not claiming any legacy from him. We claim our legacy from Periyar, Anna and Talaivar Kalaignar. And of course, MGR was a part of the DMK before he started his own party. He has also campaigned for DMK and he has also accepted our leader Kalaignar as his own leader. But
அதை மாற்ற என்ன பண்ணுவீங்க?
இந்த ஆட்சியில வந்து நான் சொன்னது போல தொழில் முதலீடுகளே கிடையாது. அதனால இன்னும் வந்து தொழில் முதலீடுகள் இந்த தென் தமிழகத்துல வந்து பல திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கொண்டு வந்த திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்த முடியாத, மேலே எடுத்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே அவங்க வந்து இந்த ஆட்சியில கிரியேட் பண்ணவே கிடையாது. அது திராவிட சாலை வசதிகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்டதுதான். அதனால மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் நிச்சயமாக தென் தமிழகம் வந்து முன்னேற்றத்திற்கான பாதை வகுக்கப்படும். போதுங்க.